இன்று நாம் அறியப்போவும் விட்டு வெளியே சென்று கொண்டிருந்த போது அவருடைய சீடர்கள் கோவில் கட்டடங்களை அவருக்கு காட்ட அவரை அணுகி வந்தார்கள் அவர் அவர்களை பார்த்து இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா இங்கே கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி எல்லாம் இடிக்கப்படும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் வரப்போகும் கேடு பற்றி அறிவித்தல் ஒளிவ மலைமீது ஏசு அமர்ந்திருந்தபோது சீடர்கள் அவரிடம் தனியாக வந்து நீர் கூறியவை எப்போது நிகழும் உமது வருகைக்கும் உலக முடிவுக்கும் அறிகுறி என்ன எங்களுக்குச் சொல்லும் என்று கேட்டார்கள் அதற்கு இயேசு கூறியது உங்களை யாரும் நெறித வரச் செய்யதவாறு பார்த்துக்கொள்ளுங்கள் ஏனெனில் பலர் என் பெயரை வைத்துக்கொண்டு வந்து நானே மிஸ்ஸியா என்று சொல்லி பலரை நெறி தவற செய்வர் போர் முழக்கங்களையும் போர்களை பற்றிய செய்திகளையும் கேட்கப் போகிறீர்கள் ஆனால் திடுக்கிடாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள் இவை நிகழத்தான் வேண்டும் ஆனால் இவையே முடிவாகா நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும் பல இடங்களில் பஞ்சமும் நிலநடுக்கங்களும் ஏற்படும் இவை அனைத்தும் பேறுகால வேதனைகளின் தொடக்கமே பின்பு உங்களை துன்புறுத்தி கொள்வதற்கென ஒப்புவிப்பர் என் பெயரின் பொருட்டு எல்லா மக்கள் இழத்தவரும் உங்களை வெறுப்பர் அப்பொழுது பல நம்பிக்கையை இழந்து விடுவர் ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பர் ஒருவரை ஒருவர் வெறுப்பர் பல போலி இறைவாக்கினர் தோன்றி பலரை நெறி தவறி அலைய செய்வர் நெறிகேடு பெருகுவதால் பலருடைய அன்பு தணிந்து போகும் ஆனால் இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர் உலகமெங்கும் உள்ள எல்லா மக்கள் இனத்தாரும் ஏற்றுக்கொள்ளுமாறு விண்ணரசை பற்றிய நற்செய்தி உலகமெங்கும் அறிவிக்கப்படும் அதன் பின்பு முடிவு வரும் வரப்போகும் பெரும் துன்பம் இறைவாக்கின தானியில் உரைத்த நடுங்க வைக்கும் தீட்டு திருவிடத்தில் நிற்பதை நீங்கள் காண்பீர்கள் அப்பொழுது இதை படிப்பவர் புரிந்து கொள்ளட்டும் யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் கீழே இறங்கி தம் வீட்டிலிருந்து எதையும் எடுக்காது ஓடட்டும் வயலில் இருப்பவர் தே மேலுடைய எடுக்கத் திரும்பி வர வேண்டாம் அந்நாட்களில் கருவுற்றிருப்போர் பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம் குளிர்காலத்திலோ ஓய்வு நாளிலோ நீங்கள் ஓட வேண்டிய நிலை ஏற்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள் ஏனெனில் அப்போது பெரும் வேதனை உண்டாகும் உலகத் தோற்ற முதல் இந்நாள் வரை இத்தகைய துன்பம் உண்டானதில்லை இனிமேலும் உண்டாகப் போவதில்லை அந்நாட்கள் குறைக்கப்படாவிட்டால் எவரும் தப்பி பிழைக்க முடியாது எனவே தாம் தேர்ந்து கொண்டவர்களின் பொருட்டு கடவுள் அந்நாட்களை குறைப்பார் அப்பொழுது யாராவது உங்களிடம் இதோ மெஸ்ஸியா இங்கே இருக்கிறார் அதோ அங்கே இருக்கிறார் எனச் சொன்னால் நீங்கள் நம்ப வேண்டாம் ஏனெனில் போலி மெஸ்ஸியாக்களும் போல இறைவாக்கினர்களும் தோன்றி முடியுமானால் கொள்ளப்பட்டவர்களையே பெரும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்வார்கள் இதை முன்னதாகவே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் ஆகையால் எவராவது உங்களிடம் வந்து அதோ பாலை நிலத்தில் இருக்கிறார் என்றால் அங்கே போகாதீர்கள் இதோ உள்ளறையில் இருக்கிறார் என்றால் நம்பாதீர்கள் ஏனெனில் மின்னல் கிழக்கில் தோன்றி மேற்கு வரை ஒளிர்வது போல மானிடம் மகனின் வருகையும் இருக்கும் பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் கூடும் மானிடமகன் வருகை துன்ப நாட்கள் முடிந்த உடனே கதிரவன் விடும் நிலா தன் ஒளி கூடாது விண்மீன்கள் வானத்திலிருந்து விழும் வான்விழி கோள்கள் அதிரும் பின்பு வானத்தில் மானிடமகன் வருகையின் அறிகுறி தோன்றும் அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிடமகன் மீது வருவார் இதை அனுப்புவார் அவர்கள் உலகின் ஒரு கோடியிலிருந்து மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்கள் அத்திமர அத்திமரத்திலிருந்து ஓர் உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள் அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடை காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள் அவ்வாறே நீங்கள் எல்லாம் போது வந்து விட்டார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் இவை அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒளிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மானிட மகன் வரும் நாளும் வேளையும் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தை ஒருவரை தவிர வேறு எவருக்கும் தெரியாது விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும் வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நால்வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள் வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்துச் செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள் அப்படியே

தம் வீட்டில் விட என்பதை அறிவீர்கள் எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் நம்பிக்கைக்குரிய பணியாளர் தம் வீட்டு வேலையாட்களுக்கு வேளா வேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கை கூறியவரும் அறிவாளியுமான பணியாளர் யார் தலைவர் வந்து பார்க்கும் போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர் அவர் பேறு பெற்றவர் அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்பணியாள் பொல்லாதவனாய் இருந்தால் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தம் உள்ளத்தில் சொல்லி கொண்டு தன் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிகாரருடன் உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான் அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவருடைய தலைவர் வருவார் அவர் அவனை கண்டன் துண்டமாய் வெட்டி வெளிவேடக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்